நீ எதுக்காக வந்தியோ அதை செஞ்சு முடிக்கணும். ஆனா அது இனிமே என்னோட வேலை.
அஸ்வத்வாஜ வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். தினமும் காலையிலே நாம் கண் விழிக்கும் போது நம்முடைய அட்டண்டன்ஸை ஸ்டார்ட் பண்ணுறவர் சூரியன், அந்த டே நடத்தி கொடுக்குறவர் சூரியன். சாயங்காலம் அவர் கரெக்டாக போயிடுவார். அப்போ சூரியன் எப்படி தன்னுடைய ரொட்டீனை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த கோழி கூவுறதுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு காரியம் சொல்லும்போது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். அந்த நேரத்திலே விவசாயி தன்னுடைய தொழிலை செய்வதற்கு கிளம்பிடுவார். நேராக போய் அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூக்கிட்டு ஏற்கலப்பையை தூக்கி போட்டுட்டு கிளம்பிடுவார். மாட்டை ஓட்டிட்டு அவர் பாட்டுக்கு வயலை போய் பார்க்குறேன்னு கிளம்பி போயிடுவாங்க. இன்றும் நடந்து கொண்டு இருக்கிற நிதர்சனமான உண்மைகள் அதுவும் ஒன்று. அப்போது கால வேளையில் ஒருத்தர் சுறுசுறுப்பாக கிளம்பி விவசாயத்தை பார்த்து அந்த சூரியனை நேரடியாக அவருடைய கதிர்வீச்சுக்குள்ளே அமைந்து அதனுடைய ஃப்ரூட்டை நம்ம கொண்டு வந்து கொடுக்குறார் அப்படின்னா விவசாயம் ஏர் இல்லையல் நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த விவசாயி தன்னுடைய விவசாயத்தினால் கிடைத்த பலன்களை நன்றியாக திருப்பி செலுத்தும் நாள் அப்படின்னா அது பொங்கல் நாள், பொங்கல் திருநாள், தைத்தெங்கல் நாள் அப்படின்னு வச்சுருக்கோம். தை மாதம் முதல் நாள் அன்றைக்கு பொங்கல் திருநாளாக அனைவரும் கொண்டாடுகிறோம். குழந்தைகள் வார்த்தைகளை சொன்னால் பொங்கலோ பொங்கல், அன்றைக்கு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் குதூகலமாக இருக்கக்கூடிய நாளாக பொங்கல் நாள் இருக்கிறது. இந்த பொங்கலின் அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரன், அவனுடைய தம்பி சகோதரன் உபேந்திரன், அப்புறம் சூரியன், இந்த மூணு பேர் கூட்டு ஒரு நிகழ்வு தான் இந்த பொங்கல். அதனால தான் நார்மலாக பொங்கல் போது பார்த்திங்கன்னா மூணு பானை வைப்பாங்க. அது தெரிஞ்சோ தெரியாமல் அந்த மூணு பானை எதுக்கு தான்? ஒன்று இந்திரனுக்கு, ஒருத்தனுக்கு உபேந்திரன் உபேந்திரனுக்கு, இன்னும் ஒன்று நம்மளுடைய சூரியனுக்கு. சூரிய பானை நடுவில் இருக்கும், இவங்க ரெண்டு பானை சைடில் இருக்கும். இதுதான் உண்மை. அப்புறம் கரும்பெல்லாம் வச்சுருப்போம். இந்த இந்திரன் என்ன பண்ணுறார் அப்படின்னா இவர் தான் கரெக்டாக மழையை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கிறார். மழையை கரெக்டான மிதமிஞ்சு மழை நமக்கு நெல்லை ஆபத்தில் கொண்டு போய் போட்டுரும். மழை இல்லைன்னா அதுவும் போயிடும். கரெக்டான மழை என்னுடைய விளைச்சலை நல்லபடியாக கொடுக்கும். அப்போ இந்திரன் நல்லபடியாக கொடுக்கணுன்றதுக்கு ஒரு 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 பொங்கல்.
சூரியன் கரெக்டாக டிட்டர்மேட்னு அவர் கரெக்டாக டைம் பிரகாரம் எனக்கு வந்து ஆஜராகிடுறார், வந்து கொடுக்குறார். அப்போ எனக்கு ஒரு வர வர அவருடைய பலன் என்ன கிடைக்கும் எனக்கு? சயின்ஸ் பிரகாரம் பார்த்திங்கன்னா இந்த பச்சையம் அப்படிங்கிற சதைப்பிடிப்பு அப்படிங்கிறது வரும். இன்னொரு விஷயமா சொல்லப்போனாக்க, வானத்திலிருந்த மழை அது மூலியமாக வந்த உயிர் இங்கே திருப்பி விதையாக மாறிதான் ஒருத்தனுடைய வயிற்றுக்குள்ளே போய் திருப்பி கருவாய் மாறி திருப்பி மனிதனாகவோ புல்லாகோ பூவாகோ பல் விறகுமாய் பழமையான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா விதமான பிறப்புகளாக மாற்றி கொடுக்கிறது. அப்போது ஒரு தானியம் வரணும்னா மழையிலேருந்து வருது, பர்ஜன்யம்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து தான் வருது அந்த சைக்கிளிக். இந்த பர்ஜன்யம்ங்கிற மேகத்தை நடத்தி கொள்ளக்கிறது யாருன்னா உபேந்திரன். இவன் இல்லைன்னா அங்கே கடல்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றது யார்? பக்கெட்டு. அந்த பக்கெட்டை கொண்டு வர்றது இவர் தானே. அப்போ இவருக்கும் ஒரு பானையை வச்சுட்டு மூணு பேர் பானையும் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ இந்த மூணு பேர் பானையை வச்சு பொங்கலை கொண்டாடுறது. சரிங்க, பொங்கலுக்கு எதுங்க புதுசுலாம் அப்படின்னா நமக்கு எல்லாமே பழசை போக்கி புதுசு வச்சோன்னா குதூகலம் தானே. அண்ட் எல்லாமே புதுசு தானே கிடைக்க போகுது. புது நெல் கிடைக்கும், புது கதிர் கிடைக்கும், புது வெள்ளம் கிடைக்கும். நம்ம பசுவிலேருந்து பாலை நெய்யை வாங்கி க்ளீனாக வச்சுட்டு அன்றைக்கி எல்லாத்தையும் கலந்து ஒரு கலவையை போடும்போது நெல் புதுசாக இருக்கும்போது அது குழைந்து விடும். அதை வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கெல்லாம் தெரியும். அப்படின்னா நெல் கு குளிர்ந்துருச்சுன்னா அது வந்து குழஞ்சி போயிடும். அது குழஞ்ச உடனே அதுக்கான வெள்ளத்தை போட்ட உடனே அது நல்லா ஸ்வீட்டாக மாறிடும். அதில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் போட்டு கொஞ்சம் ஏலக்காய் பச்சைக்கல் பச்சைக்கற்பூரம்லாம் போட்ட உடனே மணத்தோட நல்லா ஜுகுலுகுலுன்னு இருக்கும். அது சொல்லும் போதே உங்களுக்கும் அந்த சாப்பிடணும் தோன்றதுல அந்த எண்ணம் கொண்டு வந்துடும். ஏன்னா அதில் கொஞ்சம் பாலையும் ஊற்றினா வந்து பால் பொங்கும் அப்படியே. அந்த பால் அப்படிங்கிறது சந்திரன். ஸோ மனது பால் பொங்கல் பொங்கி குதூகலமாக கொண்டு வரத்துக்கான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணுறதுக்கு தான் இந்த இது. அப்போ பால் பொங்கின உடனே என்ன சொல்லுவோம்? பொங்கலோ பொங்கல்னு எல்லாம் சொல்லுவோம். அப்புறம் வெளியில் சொல்லுவோம், உங்கள் வீட்டில் நல்லா பால் பொங்கிச்சாங்கன்னு கேட்டுப்போம்ல. அது கிழக்கில் பொங்கிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், பா கிழக்கு பக்கம் பால் பொங்கிச்சுப்பா எங்களுக்கு சொல்கிறோம் இல்லையா. அப்படி எல்லாரும் பொங்க வச்சு அந்த பொங்கலை சந்தோஷமாக, மற்ற நாளில் பொங்கல் பொங்கும்போது கரண்டி தூக்கி உள்ள போட்டுருவோம். பொங்கல் அன்றைக்கி தான் கரண்டியை போடாமல் வச்சுருப்போம், பொங்கட்டும்னு வச்சுருப்போம். சி we allow to பொங்கட்டும் அப்படின்னு. அப்போ சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கான நாளாக மாற்றுகிறோம். இந்த கரும்பு எதுக்கு சார் வச்சுருக்கிறோம் அப்படின்னாக்க, கரும்புலோட சூட்சமம் என்னன்னாக்கா, இப்போ பார்த்துங்க கா காமாட்சி அம்மனோ மீனாட்சி அம்மனோ எல்லா சாமி காமாட்சி வச்சுப்போம். காமாட்சி அம்மன் கையில் கரும்பு வச்சுருப்பாங்க. சில சுவாமிகள் கையில் கரும்போடு தான் இருப்பாங்க. பட்டினத்தாரடிகள் கரும்போடு தான் சுற்றினார். எனக்கு திருவெண்காடுலேருந்து திருவொற்றியூர் வரைக்கும் எப்போ வந்து எனக்கு கரும்பு அடிக்கரும்பு நுனிக்கரும்பும் எனக்கு எப்படி இனிக்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்காக போகிறார். அப்போ கரும்பு இனிக்கிறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, ஔவையார் சொல்கிறார் அவருடைய விநாயகர் அகவலில் கரும்புள்ளே காட்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் முதுகு தண்டு வடம் இருக்குது பார்த்தீங்களா, நுனி நுனி நுனியாக இருக்கும். அப்போது கரும்பு எப்படின்னா முதுகு வளையலைன்னா என்ன ஆகும்? நம்மளது பெண்டு ஆகலைன்னா நம்ம காணப்படுவோம். ஸோ முதுகு வந்து நமக்கு முக்கியமான ஒரு உறுப்பாக இருக்கிறது. முதுகு வளைச்சி தான் இந்த விவசாயி தன்னுடைய அந்த உழைப்பை கொட்டி தான் இங்கே கொண்டு வந்திருக்காரு. எப்படி உழைப்பை கொட்டுனால கிடச்சது ஸ்வீட்டு. கரும்பு ஸ்வீட்டாக இருக்குமா, இனிப்பாக இருக்குமா? வாழ்க்கையும் இனிப்பாக இருக்குமா? இந்த முதுகு தண்டு வடத்திலே ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்ம வந்து அந்த ஆக்ஞா சக்கரத்தில் நம்ம போ அப்படியே மூவ் பண்ணும்போது சகசிராரத்தில் வரும்போது நமக்கு தெளிவு கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது இல்லையா? இந்த கரும்பை அந்த கரும்போடு ஒற்று போட்டு இங்கே கரும்பை வச்சு கொண்டு மஞ்சள் குத்து இஞ்சி குத்தெல்லாம் வச்சு சந்தோஷமாக இந்த ஒரு பொங்கலை எல்லாரும் கொண்டாடுறோம். இதுதான் பொங்கலுடைய தாற்பயம். அதனால் இந்த வருடம் பொங்கல் வந்து காலையில் ஆறுலேருந்து ஏழரை அப்படிங்கிற மணியில் பொங்கல் பானை வைக்கலாம் அப்படின்னு வைக்கலாம். ரொம்ப ஏர்லியராக நாங்கள் வீட்டில் வைக்கிறது இல்லைன்னாக்கா மதியானம் அப்படிங்கிற அந்த உச்சிகால வேலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் வைக்கலாம். அது என்னென்னா அபிஜித் முகூர்த்தம் அப்படின்வான். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒரு நட்சத்திரம் எக்ஸ்ட்ரானா இருபத்தெட்டாவது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் பேர் அபிஜித்துன்னு பேர். அவர் எல்லா விதமான சுபிட்சங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாகவும், வாழ்க்கையின் வளத்தை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரமாகவும், வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாகவும் அமைகிறார். அதனால்தான் சில மாநிலங்களிலே இரவு நேரம் அபிஜித்தும் போது கல்யாண முகூர்த்தங்களை வைப்பார்கள். ஆந்திராலெல்லாம் பார்த்தீங்கன்னா, கர்நாடகத்துலையும் பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்தத்தை கல்யாணம் வைப்பதற்கான ரீசன் என்னென்னா அது வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அது வைக்கிறாங்க. அதனால் either by six to seven thirty or by eleven to twelve அப்படிங்கிற கான்செப்டில் you can have a Sankranti, மகர சங்கராந்தியை கொண்டாடலாம். இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிற வார்த்தை சொன்ன உடனே என்ன ஆகுது, த்ரூ அவுட் the world வந்து மகர சங்கராந்தியை கொண்டாடுறாங்க வேறு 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 பேரில். நம்ம இந்தியாவிலேயே சங்கராந்தி அந்த நாளை வந்து எல்லாரும் கொண்டாடுற ஒரு பண்டிகை. ஏன்னா விவசாயியின் பண்டிகை இல்லையா, அதனால் எல்லாரும் வேறு வேறு நேமில் கொண்டாடுவோம். நம்ம தைப்பொங்கலாக கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கரா.